லக்னத்துக்கு இந்த குரு வந்து எந்த வித பலன் அதேதான் ரிஷப ரிஷபலகணத்துக்கு என்ன பலன் கொடுத்தமோ அதே பலனை கொடுக்கக்கூடியவர் தான் குரு வந்து துலாலக்கணத்துக்கும் இப்போ எப்படி கண்ணியும் மிதுனமும் ஒரே கோடா எடுத்துக்கிறீங்களோ அதே மாதிரி ரிஷபத்துக்கும் துலாமும் ஒரே கோடை எடுத்துக்கலாம் அவருக்கு வந்து அட்டமாதிபதியாக வருகிறார் துலாமுக்கு வந்து ஆறாம் வீட்டு அதிபதியாக வரார் கொடுக்க மாட்டார் கொடுத்தாலும் பிரச்சனையோட தான் கொடுப்பார் வம்பு வழக்கு கடனை கொடுப்பார் ஏழாம் இடத்துல இருந்துன்னா திருமணத்துல பகையை கொடுப்பார் எட்டாம் இடத்துல இருந்துன்னா வெளிநாட்டுல போய் கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பார் ஒன்பதாம் இடத்துல இருந்ததுன்னா பரவாயில்ல எப்பவுமே ஒரு சுபகிரகம் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதும் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதும் ஓரளவுக்கு பாதுகாப்பு ஜாதகருக்கு பாதுகாப்பு அது ஒண்ணுதான் விசேஷம் ஓரளவுக்கு பரவாயில்ல பத்தாம் இடத்துல இருந்தாலும் தொழில் ஒரு மாதிரி கொடுப்பார் நானும் தொழில் பண்ணுற மாதிரி தான் கொடுப்பார் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கிறது துலாலக்னத்துக்கு அருமையான விஷயம் ஏன்னா ஆறுக்கு ஆறு மறையிறார் ஆறாம் இடத்து அதிபதியே ஆறில் வந்து மறையிறப்போ கடனை குறைப்பார் கடன் பிரச்சனை கொடுக்க மாட்டார் சோ அஞ்சாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது அருமை ஆறாம் இடத்துல இருக்கிறது பிரச்சனை பன்னெண்டு கனெக்ட் ஆகிறார் பன்னெண்டாம் வீட்ல இருந்து ஆரை பார்க்கறதும் பிரச்சனை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் மத்தபடி மத்த இடத்துல இருக்கிறது பரவாயில்லை மூன்றாம் இடத்துல இருக்கிறதும் ஓரளவுக்கு பரவாயில்ல ஏன்னா ஆறாம் வீட்டு வேலையை செய்யாமல் மூன்றாம் வீட்டு வேலையை அதிகமா செய்வார் அதே சமயத்தில் இரண்டாம் இடத்துல துலாம் லக்னத்துல குரு இருக்கிறது தப்பு ஏன் ஐந்தாம் பார்வையாக ஆறாம் வீட்டு கனெக்ட் ஆயிடுவார் ஸோ நம்ம டேஞ்சர் பாயிண்ட் பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது ஆறாம் இடத்தில் இருக்கிறது பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ருணச்சத்துரு பாவத்தை வந்து அதிக வலிப்படுத்தும் வலுப்படுத்திடுவார் உடம்பு உபாதையை கொடுப்பார் தொழிலதிபர்கள் கடனை கொடுத்துருவார் வம்பு வழக்குகளை கொடுப்பார் ஸோ அதுதான் வந்து குரு துலாலகனத்துக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள்